டைம். இன்னைக்கு நம்ம ஒரு கதை தான் பார்க்க போறோம். இது எல்லாருமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு சின்ன பிள்ளைங்களுக்கு கூட புரியிற மாதிரின ஒரு கதை தான். கழுதை, நரி, சிங்கம், இந்த 3 பேர் வச்சுதான் நம்ம இன்னைக்கு ஒரு கதை பார்க்க போறோம். ஒரு நாள் நரி ஒன்று வாக்கிங் போயிட்டு இருந்ததாம். அந்த நரி வாக்கிங் போயிட்டு இருந்ததை பார்த்துட்டு சிங்கம் வந்து வேகமா போய் நரிய சாப்பிட்றதுக்கு வேகமா ஓடி போச்சாம். அப்ப நரி அதை பார்த்துட்டு திரும்பி சொல்லுச்சான், என்னை நீ சாப்பிட்றாத சிங்கமே, நான் உனக்கு டெய்லி சாப்பாடு வர்ற மாதிரி ஏற்பாடு பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லவும் சிங்கம் நரிய விட்டு வச்சிருச்சான். நரி யோசிச்சான், தந்திரமா நரி எப்போதும் யோசிக்கிற மாதிரி யோசிச்சது, என்ன பண்ணலாம் அப்படின்னு. அப்போ அதுக்கு கழுதையோட ஞாபகம் வந்தது. அப்ப கழுதை கிட்ட அந்த காட்டுல இருந்த கழுதை கூட்டத்தோட தலைவர்கிட்ட போய், கழுதையே உன்னைய நான் ராஜா ஆக்க போறேன், சிங்கத்திட்ட பேசி முடிவு பண்ணியாச்சு, நீ தான் ராஜா இனிமே இந்த காட்டுக்கு அப்படின்னு சொன்னாங்களாம். அப்ப நரி சொன்னதை கழுதை நம்பிருச்சான். அப்போ வேகமா வந்து கழுதைய நரி கூட்டிட்டு போச்சு. கழுதை வந்து சிங்கத்தை பார்க்க போயிருச்சு. சிங்கம் என்ன பண்ணுச்சு, தன்னோட உணவை நரி கூட்டிட்டு வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கழுதைய தாக்க போச்சு. தாக்க போனப்ப முதல்ல அதோட காதுகளை கடிச்சு வச்சிருச்சு. கழுதை பயந்துகிட்டு ஓடி வந்துருச்சு. நரிட்ட போய் சொல்லிச்சான், ஏன் நரி இப்படி பண்ண, என்னோட காதை சிங்கம் கடிச்சு வச்சிருச்சு, என்னை அவன் கொல்லதான் பாக்கறான் அப்படின்னு சொல்லிச்சான். அப்போ நரி சொல்லிச்சான், அதெல்லாம் இல்லவே இல்லை, சிங்கம் உன்னையதான் ராஜாவாக்குறதுன்னு முடிவு பண்ணிட்டாரு, உன்னோட தலையோட சைஸுக்கு இந்த கிரீடம் உட்காராதுன்றதுனால தான் உன் காதை எடுத்து விட்டாரு. இப்ப பாத்தியா கிரீடத்தோட சைஸுக்கும் உன் தலையோட சைஸுக்கும் கரெக்டா இருக்கும், அதனால காது போனா பரவாயில்ல, நீ போ, நீ காட்டுக்கே ராஜா ஆக போற அப்படின்னு சொல்லி சிங்கத்திட்ட மறுபடியும் அனுப்பி வச்சுச்சான். கழுதையும் சரின்னு சொல்லிட்டு போயிருச்சான். சிங்கத்துக்கிட்ட போகவும் திருப்பி அதை வந்து தாக்க போனப்ப கழுதையோட வாலை கடிச்சு வச்சிருச்சு. கழுதை மறுபடியும் பயந்து நரிக்கிட்ட ஓடி வந்துருச்சு. ஏன் நரி இப்படி பண்ற, என்னைய கொலை பண்ணவா திட்டமிடுற நீ, அவர் என்னைய சாப்பிடதான் பாக்குறாரு, நான் திருப்பி சிங்கத்துக்கிட்ட போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிச்சான். நரி தந்திரமா என்ன பண்றதுன்னு மறுபடியும் யோசிச்சுதான். அப்ப அதுக்கு திடீர்னு ஒரு சிந்தனை வந்து சொல்லிச்சான், இல்ல இல்ல, உன்னோட அமர்வுக்கு ஏத்த மாதிரி அரியணையில நீ சரியா போய் உட்காரணுன்றதுக்காகத்தான் வாலை கடிச்சு எடுத்துட்டாரு. வால் இல்லைன்னா என்ன பாரு, யானையெல்லாம் உன்னையோட வேகமா போய் போட்டி போடுறதுக்காக சிங்கத்திட்ட போய் அரியணையை பிடிக்க கேட்டுக்கிட்டு இருக்கு, நீ தான் தாமதம் பண்ணிட்டு இருக்க பயந்துக்கிட்டு அப்படின்னு சொல்லவும் கழுத வேகமா மறுபடியும் சிங்கத்தோட குகைக்குள்ள போச்சான். சிங்கம் இந்த தடவை கழுதைய சாப்பிட்டுருச்சு. அப்ப நரிக்கிட்ட சிங்கம் வந்து எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து கேட்டுச்சான், எப்படி நீ அந்த கழுதையை மறுபடியும் மறுபடியும் என்கிட்ட வர வச்ச? நான் யாரையாவது ஒருத்தரை தாக்கினா அவங்க திருப்பி என் தலைப்பக்கமே வரவே மாட்டாங்களே, நீ எப்படி அவனை திருப்பி வர வச்ச அப்படின்னதுக்கு நரி சொல்லுச்சான், கழுதை மூளை கெட்டவனா இருக்கான், அவனுக்கு சுத்தமா புரியவே இல்லை. நீங்க மொத தடவை காது கடிச்சப்பவும் சரி, ரெண்டாவது தடவை வாழை கடிச்சப்பவும் சரி, நீங்க அவனை கொல்லதான் நினைக்கிறீங்கன்றது அவனுக்கு புரிஞ்சாலும் என்னோட சொல் பேச்சு கேட்டு அவன் மயங்கி அவன் மறுபடியும் மறுபடியும் உங்கள்கிட்ட வந்து இப்ப செத்தே போயிட்டான். அதே மாதிரிதான் நம்ம வாழ்க்கையில இருக்கிற எல்லா விஷயங்களும். இந்த கதையோட moral of the story என்ன அப்படின்னா, நீங்க என்னதான் சுயமா சிந்திச்சாலும் மாற்றாரோட பேச்சு கேட்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா உங்களோட சுய சிந்தனையை இழந்துருவீங்க. ஏதோ ஒரு பெரிய பிரச்சனைக்கு இரையாயிடுவீங்க. எப்படி கழுத சிங்கத்துக்கு இரையாச்சோ அதே மாதிரிதான் கழுத கூட்டமே இருக்கு. நரி நாளைக்கு அந்த கழுத கூட்டத்துல மறுபடியும் ஒருத்தர் தலைவராகும் போது உன்னைய காட்டுக்கு ராஜாவாக்க சிங்கம் கூப்பிடுறாருன்னு சொல்லி மறுபடியும் அவனை கொல்ல வச்சிரும். இதே மாதிரி நம்ம வாழ்க்கையில நிறைய தந்திர நரிகள் இருப்பாங்க. அதை அவங்களை எல்லாம் எதிர்கொள்ளத்தான் நம்ம வேணும். ஆனா நம்ம சுய சிந்தனையோட இருக்கணும். நம்மளோட சுய சிந்தனை சரியாதான் இருக்குன்ற பட்சத்துல அதுல இருந்து நம்ம மாறுபட்டு வேறுபட்டு போகக்கூடாது. கதைகள் டைம் முடிஞ்சிருச்சு. இன்னொரு ஒரு நல்ல பதிவுல நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி.